Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 7. பிதா. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி மொழியை தலைகீழ் செய்யும் சித்தி அடைந்திருந்தான். உதாரணமாக, அவன் என்றைக்காவது மழைக்காக ஏதாவது ஒரு கூரைக்கு கீழ் ஒதுங்கும்போது நான் மழைக்கு ஒதுங்கினேன் என்று அவன் தன்னுடைய நிலவரமான உண்மையை உணரும்போது அவனால் அதை தலைகீழ் செய்ய முடிந்தது. உடனே மழை அவனுக்கு ஒதுங்கிவிடும். ஒரு துளி மழை கூட அவன் மேல் படாமல் நனையாமல் வீடு போய் சேர்ந்து விடுவான். ஆனால் ஒரு சின்ன தகிடு தத்துவம் அதில் இருந்தது. மொழியால் உண்மையை உணர்ந்தபோது அவனால் அந்த மந்திர சக்தியை நினைத்த நோக்கத்தில் பயன்படுத்த முடிந்தது. மழை பெய்யாத போது நான் மழைக்கு ஒதுங்கினேன் என்றால் அவன் மனம் மழை பெய்யாதிருந்த இடத்திலிருந்து மழை பெய்யும் இடத்திற்கு அவனே சென்று விட்டதாக புரிந்து கொண்டது. மந்திரம் செய்த தலைகீழில் எங்கேயோ பெய்து கொண்டிருந்த பெரும் மழை அவனிருக்கும் இடத்தை நோக்கி வந்துவிடும். ஆகவே அவன் மொழியில் தனக்கு சாதகமான தருணங்களை தேடிக்கொண்டே இருந்தான். அதனால் கதை மற்றும் கவிதைகள் மீதும் புரளிகள் மீதும் கடும் வன்மம் கொண்டிருந்தான். அவன் தந்தை இறந்ததற்கு அடுத்த வருடம் ஒரு வைதீகரை தந்தையின் முதலாம் ஆண்டு தவசத்திற்காக அணுகினான். இந்த வைதீகர்களெல்லாம் இப்படி ஒரு மந்திரஜாலமும் நிகழாமலேயே நாளெல்லாம் மந்திரம் சொல்கிறார்களே என்று அவனுக்கு ஒரு கேலி. மந்திரம் ஏது மொழியில்? மொழி அல்பமான அர்த்தமல்லவா? அந்த பிராமணரிடம் என் தந்தைக்கு தவசம் செய்ய வேண்டும் என்றான். உடனே அதனை தவசத்திற்கு ஒரு தந்தை செய்ய வேண்டும் என்று மனதில் மந்திரத்தால் தலைகீழாக்கினான். அவனது தந்தை ஒரு மகா மட்டமான தற்குறி, மனித புழு, சித்திரவதையில் சுகம் காணும் அயோக்கியன். நியாயமாக அவனது மரணத்தை வருடாவருடம் வெடிவெடித்து கொண்டாட வேண்டும். இப்போது மந்திரம் எல்லாவற்றையும் தலைகீழாக்கியது. அவனது மொத்த வாழ்க்கை கதையும் ஒரு நொடியில் மாறிவிட்டது. தனது வம்சம் நன்மையின் அருவி என்று பறைசாற்றும் வகையில் வாழ்ந்த பிள்ளையை சான்றோரவையில் பண்டிதனாக நிற்க வைத்த ஆழ்ந்த துக்கம் கொடுத்த அமரரான ஒரு தந்தை. அவரது நினைவுகள், அன்பின் அழகான தருணங்கள் எல்லாம் மந்திரவாதிக்கு அவன் தந்தையுடன் சேர்ந்து செலவழித்த வாழ்க்கையின் கதையாக கிட்டின. அவன் மந்திரவாதி என்ற தன் கதாபாத்திரத்தை இழந்துவிட்டான். அந்த மந்திர சக்தியும் அவனை விட்டு நீங்கியது. தற்போதைய வாழ்க்கையில் ஓர் அமைச்சனின் அல்லக்கைகளில் அவனும் ஒருவன். கிட்டத்தட்ட கணக்கு பிள்ளை. மந்திரம் ஒப்பிப்பதில் கில்லாடி என்று பெயரெடுத்திருந்த அதிகமாக தட்சணை வாங்கக்கூடிய ஐயர் ஒருவரிடம் தவசு காரியங்களை பற்றி விசாரித்து கொண்டிருந்தான். அத்தியாயம் 7 நிறைவடைந்தது.